வணக்கம். அன்பார்ந்த நெஞ்சார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, Thinaboomi சந்தாதாரர்களே, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ளடக்கிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு எனது மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருஷம் விகாரி என்கின்ற தமிழ் வருஷத்தினுடைய முழு வருஷத்தினுடைய பலனை ஒரு சிறு விளக்கங்களோடு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வருஷத்தில் கலைநயமும் சொல்நயமும் அழகு நயமுமாக இந்த வருடத்தை நீங்கள் கொண்டு செலுத்தக்கூடிய வருஷமாக வச்சுக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்த உடனே உங்களுக்கு இந்த அழகு தேஜஸ் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷங்கிட்ட ஏதாவது ஒரு குணம் நல்லபடியாக இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு விஷயம் மேலோங்கி இருந்தால் அந்த விஷயத்தில் நமக்கு சில நல்லதெல்லாம் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்மையிலேயுமே எல்லா விஷயத்துலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தன்னை அழகுபடுத்தி கொள்ளுதல், ஆபரணங்களை நல்ல முறையில் போட்டுக்கிறது, ட்ரெஸ் நல்ல முறையில் பண்ணிக்கிறது, நம்மளை நல்ல ஒரு தேஜஸாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் மனசளவில் சில கஷ்டங்கள், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சந்திரன் உச்சமானவர். அவர் மனசளவில் சில கஷ்டங்களை கொடுக்கும்போது உங்களை அறியாமலே நீங்கள் உங்களை வந்து ஒரு அசால்ட்டாக விட்டுறது. அந்த காரணத்தினால தான் சில மனசங்கடங்கள்லாம் உங்களுக்கு வருது. சரி, ரிஷபராசிக்கு இந்த விகாரி வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இப்போ சொன்ன மாதிரியே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய அன்றாட நடைமுறைகளை, அன்றாட செயல்களை நீங்கள் சரியாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டுமே செஞ்சுட்டு போகிறது நல்லது. எல்லாம் சொல்லலாம், 8ல் சனி, அஷ்டம சனி, அந்த 8லேயே கேது இருக்குது. இப்போ மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா அந்த 8ல் சூரியன் வந்துடுது. வருஷ கடைசியில் அந்த பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் வந்துடுது. இப்போ செவ்வாய் தமிழ் வருஷம் ஆரம்ப காலத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து அடுத்து ஒரு மாதம் கழித்து 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம்னு சொல்லி இன்னையிலேருந்து ஒரு 8வது மாதத்துக்கு திரும்ப சூரியன் உங்கள் இடத்துக்கு வந்துடுது, செவ்வாய் வந்துடுறது. இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 கிரக சேர்க்கையும் வந்துடும். நடுவில் 2-3 தடவை 5 கிரக சேர்க்கை வரும். 2 கிரக சேர்க்கையே தாங்காது. ஒரு இடத்துல பாவக்கிரகங்கள் 2 பாவக்கிரகங்கள் சேர்ந்தாவே ரொம்ப கஷ்டப்படுத்தும். குருங்கிற ஒரு சுபகிரகத்தை தவிர 10ஆம் மாதத்துக்கு மேலே மற்றது எல்லாமே பாவக்கிரகங்களாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடுது. புதன் சுபகிரகமாக வருது. அப்போ என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே இருக்கிற விஷயங்கள் அப்படியே தொடர்ந்து நடக்கும். மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மாற்றம் இல்லாத சமதளமாக உங்களுடைய வாழ்க்கையை இந்த வருஷத்தில் நீங்கள் விகாரி வருஷத்தில் கொண்டு போகிறது நல்லது. இந்த அஷ்டம சனின்னு முடியிற வரைக்கும் 10ஆம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குரு கூட உங்களுக்கு அஷ்டம குருவாக மாட்டிடுது. அப்போ அந்த அஷ்டம குரு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு எதுவும் அவ்வளோ அளவுக்கு பெரிய அளப்பரிய வேலையெல்லாம் செய்யாது. குரு பயிற்சியே முதல்ல உங்களுக்கு 7லேயும் வேலை செய்யாது, 8லேயும் வேலை செய்யாதுன்னு நான் சொல்கிறேன். அதில் வேறு அதிசார குரு வேறு வருது. இந்த அதிசார குரு எப்படி இந்த வருஷம் அதிசார குரு இப்போ ஆரம்பத்தில் இருக்கோ, உங்களுக்கு அதிசார குரு இப்போ ஆரம்பத்தில் இருக்குது, 8ல் இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப 9ல் அதிசார குருவாகும் அந்த வருஷத்தினுடைய கடைசியில். அப்போ அந்த நேரத்தில் குரு மட்டும் உங்களுக்கு வெளியில் போய் அந்த நேரங்களில் உங்களுக்கு சாதகமான சில சூழ்நிலைகளை உருவாக்குவார். எப்படி சாதகம்? கொஞ்சம் சின்னதாக ஒரு மூச்சு விடக்கூடிய அளவுக்கு பண்ணுவார். உங்களுக்கு நிரந்தரமான கிரகமாக இருக்கக்கூடிய 2ல் ராகுவும் 8ல் சனியும் அங்கே இருக்கக்கூடிய கேதுவும் உங்களுக்கு சில சில சங்கடங்களை கொடுக்கும். சரி, பிறந்த குழந்தை ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய குழந்தையை முழுவதுமாக கண்காணித்து நீரிலையும் நெருப்புலையும் தனிப்பட்ட முறையில் வாசலில் கீழே எங்கேயும் ரிஷபராசிக்காரர்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அது குழந்தையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமாக நான் சொல்கிறேன். ஒரு குடும்பத்தில் ரிஷபராசி இருக்குது அப்படின்னா ஒருத்தருனால மற்றவங்களுக்கு சில ஆபத்துக்கள் கண்டபலன்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கணும், யார் வேணாம். அது குறிப்பாக குழந்தைகள், 5 வயது உள்ள இருக்கிற குழந்தைகளை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேலை செய்யும். உடல் ரீதியான வியாதி ரீதியான சரீர வியாதின்னு சொல்லக்கூடியது தான் சில விஷயங்கள் வரும். எப்படின்னா வெயிலில் அதிகமாக இருந்தால் குழந்தைக்கு ஆகாது, பனியில் அதிகமாக இருந்தால் சளி பிடிக்கும், வெயிலில் அதிகமாக இருந்தால் குழந்தைய சோர்வாயிடும், இதெல்லாம் அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தைகளை பார்த்துக்கணும். தாகம் எடுத்ததுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், 5 நிமிஷம் கூட ஆகாது, திரும்ப தாகம் எடுக்கும். அதே நீங்கள் தண்ணி குடிச்சிட்டே வாங்க, தாகம் கொஞ்சம் நேரத்தில் தாகம் அடங்கிடும். அந்த மாதிரி நிரந்தர தீர்வு என்ன, இதுக்கு உன்னுடைய லாங் தீர்வு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த குழந்தைகளை நீங்கள் பாதுகாக்கணும். அதே போல் குழந்தைகளை இருக்கக்கூடிய பெரியவங்க ரிஷபராசிக்காரங்க இருந்தால் உங்களால் குழந்தைகளுக்கு சில கஷ்டங்கள் வரும். இந்த 5 வயது உள்ள குழந்தைகளுக்கு. அப்படி குழந்தை பிறந்து உங்களுக்கு 5 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதகம் எழுதலைன்னா தயவு செஞ்சு ஜாதக குறிப்பை எழுதி வைத்து கொண்டிருந்தீங்கன்னா அதை ஜாதகத்தை போடுங்க. போட்டு குழந்தையினுடைய ஜாதகத்தை பாருங்கள், தப்பே இல்லை. குழந்தைகளுக்கு எதுக்கு பார்க்கணும்? பணம் காசு கிடைக்குமா, அப்படி கிடைக்குமா, இப்படி கிடைக்குமா? 5 வயது உள்ள குழந்தைகளுக்கு ஆயுளையும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வியாதி தீர்வுக்கு வியாதிக்கு உண்டான தீர்வையும் குழந்தைகளுடைய அந்த சுறுசுறுப்பு, குழந்தைகள் மந்தமாக போகிறது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ஜாதக ரீதியாக எனக்கு கண்டிப்பாக பாருங்கள். அடுத்ததாக 5லேருந்து ஒரு 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள்லாம் படிப்பில் கவனம் செலுத்துகிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். செலுத்தலைன்னா ரொம்ப அவங்கள கண்டிஷன் போடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அவர்களுக்கு சில மனசில் வந்து எதுவும் தங்க முடியாத, எதுவும் நினைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் உருவாக்கும். அந்த கேது புத்தியை கொடுத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சில கிரகங்களும் அது பார்க்கக்கூடிய இடங்களும் கொஞ்சம் பரிதாபமான சில விஷயங்களை குழந்தைகளுக்கு உருவாக்கும். அதனால் செவ்வாய் உங்களுடைய ஆரம்ப காலகட்ட வருஷத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களிலே செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்குது. அந்த செவ்வாய் தான் அந்த தகவல் தொழில்நுட்பம், போக்குவரத்து, ரத்த சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இந்த மாதிரி பொருள்கள்கிட்ட கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு செல்ஃபோன் சார்ஜர், அது தொட்டால் ஷாக் அடிக்காது. ஆனால் செல்ஃபோன் சார்ஜ் ஏறுது. நல்லா கேட்டுங்க, நமக்கு ஒரு நாளைக்கு உண்டான சார்ஜை, ஒரு 2 நாளைக்கு உண்டான சார்ஜை அதை வந்து அந்த செல்ஃபோனை அந்த பேட்ரி நமக்கு ஏற்றி கொடுக்குது. அதில் குழந்தைகள் தொட்டால் கண்டிப்பாக அதற்கு அந்த மைக்ரோ வேவ்னு சொல்லக்கூடிய அதி நுண்ணிய அந்த அணுக்கள் குழந்தை உடம்புல சேர்ந்துக்கும். அது ஈரத்தோட குழந்தைகள் தெரியாமல் தொட்டுடுச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வரும். இது சும்மா உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக சொன்னேன், அதை பார்த்துங்க. அதே மாதிரி குழந்தைகளை எடுத்துகிட்டு கொண்டு கூட்டிகிட்டு போகிறவங்க இந்த 15 வயசு 5 வயசு நான் சொன்ன அந்த குழந்தைகள், அதாவது நீங்கள் வழி நடத்தக்கூடிய குழந்தைகளை பெற்றோர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கூட்டிகிட்டு போகும்போது நீங்களே உங்கள் குழந்தைய ஜாக்கிரதையாக தான் கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் குழந்தைய மடியில் வச்சுட்டு போகிறீங்க, பின்னாடி வச்சுட்டு போகிறீங்க, நடுவில் வச்சுட்டு போகிறீங்க, இல்லை முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு போகிறீங்கன்னா அந்த குழந்தை வந்து தானாக கீழே கீழே விழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். எப்போன்னா இந்த 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கைங்கிறது டாக்டர் இடத்திலே மருத்துவத்துக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்போடு கூட்டிகிட்டு போகணும். அதே போல் இப்போ இந்த 15 வயசு 18 வயசு பசங்க ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தால் கண்டிப்பாக அவர்களை நண்பர்களோடவோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ தயவு செஞ்சு வண்டிகளை கொடுக்காதீங்க, வாகனங்களை கொடுக்காதீங்க. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ஒரு முறையான ஒரு அங்கீகாரம் பெற்ற அந்த லைசன்ஸ்லாம் இல்லாத அந்த மாதிரிலாம் கொடுத்து அனுப்பிச்சிடாதீங்க. நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்ககிட்ட அவங்கள பொறுப்பு ஒப்படைச்சி அவங்கள அனுப்புங்க. இது 15 வயசுக்கு 16 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக சொல்கிறேன். நமக்கு தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு போகிறது, இந்த பக்கத்தில் பால் வாங்க போகிறேன், கடைக்கு போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அது பாதிப்பு இல்லை. நீங்கள் உண்மையிலுமே நல்லா ஓட்டக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. ரிஷபராசிக்காரங்க நல்லா ஓட்டக்கூடிய ஆட்கள் இருப்பீங்க, வாகனத்தை செலுத்துவாங்க. ஆனால் எதிராளி வர்றவன் தாறுமாறாக வந்துட்டானா என்ன பண்ணுறேன்? அதுக்கு நிறைய உதாரணம் என்கிட்ட இருக்குது. எந்த தப்புமே பண்ணாமல் கஷ்டத்தை அனுபவிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். நேரம் கெட்டு போச்சு. அந்த நேரம் கெட்டு போனதை நம்ம வந்து கெடுற மாதிரி நம்மளே பண்ணிக்கக்கூடாது. நல்ல நேரம் கெட்ட நேரம் தெரிஞ்சு நீங்கள் அந்த குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. அந்த குழந்தைகள்கிட்ட தயவு செஞ்சு வண்டி வாகனங்களை கொடுக்காதீங்க. அதே போல் இந்த 18 வயசுலேருந்து 21 வயசு அந்த காலேஜ் படிக்கிற பசங்க படிப்பை கண்டிப்பாக காத்தால் அதிகாலையில் கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் எழுந்து நீங்கள் படிங்க. என்னவா ஆகணும்னு நினச்சி ஒரு லட்சியத்தோடு இருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு லட்சியத்தை உருவாக்கக்கூடிய வருஷமாக இருக்கணும். அதாவது படிப்பின் ஆரம்பத்தில் இருப்பவர்களாக இருந்ததில் படிப்பை முடிப்பவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அன்பர்கள், மாணவ மாணவிகள், அவர்களுடைய படிப்புக்கு தடைகள் வரும். அரியல்ஸ் இருக்குன்னு அதை பார்த்து பயப்படுவாங்க, படிப்பே வரலேன்னு நினைப்பாங்க, நான் படிக்கவே முடியாதுன்னு வாக்குவாதம் பண்ணுவாங்க, படித்த படிப்புக்கு இல்லாமல் வேறு வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் கண்காணிக்கணும். பெண்களாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். 18 வயசு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கலைன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வரன் பார்த்து திருமணத்துக்கு உண்டான முயற்சி நீங்கள் எடுக்கலாம். அதாவது அதுக்கு உண்டான காலகட்டம் இது கிடையாது. திரும்ப பின்னாடி வரக்கூடியது அஷ்டம குரு. அதனால் பெண் குழந்தைகளாக இருந்தால் கண்டிப்பாக 21 வயசுக்கு மேலே ரிஷபராசிக்கார பெண் குழந்தைகளாக இருந்தால் அஷ்டம சனியினுடைய தாக்கம் குறைஞ்சி அஷ்டம குருவினுடைய தாக்கம் குறைஞ்ச பின்னாடி திருமணம் பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தங்கமே மாப்பிள்ளை கிடைச்சாலும் அந்த ரிஷபராசி பெண்களுக்கு பின்னால் ஏதாவது கஷ்டங்களை கொடுக்கும். அதனால் அதுக்காக என்ன சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக திருமணம் பண்ணுங்கள். அதுக்காக ரொம்ப லாங்கெல்லாம் நான் சொல்லலை. 21 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்காக நான் சொல்கிறேன். திருமணத்துக்கு பாருங்கள், பார்த்து முடிவு பண்ணி இவருக்கு தான் இவர் தான் முடிவு பண்ணி வைங்க. இந்த தாலி கட்டக்கூடிய நேரங்கிறது தான் முக்கியமான கணக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் பார்க்குறதுக்கோ பேசுகிறதுக்கோ இந்த கிரகங்கள்லாம் தடை பண்ணாது. ஆனால் அடிப்படை ஜாதகத்தில் சில தடங்கல்கள் இருந்தால் கண்டிப்பாக இதுவும் சேர்ந்து வேலை செய்யும். நல்ல விஷயம்னு எடுத்தால் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த மாதிரி ரிஷபராசிக்கு திருமணம் நடக்கும். அதுவும் நல்ல பலன் இருக்குது. அதனால் திருமணத்துக்கு இந்த 21 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்கு எந்த தடையும் இருக்காது. அதுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு தயவு செஞ்சு நீங்கள் படிப்பு வரலன்னு திருமணம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். முடிவு பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் 25 வயசு 27 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கு உறுதி செய்யக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அதை பயன்படுத்திங்க. பொதுவாக ரிஷபராசிக்கு இந்த வருஷத்தில் கிழக்கு திசை, நீங்கள் எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் ஊரினுடைய கிழக்கு திசையிலேருந்து உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ இந்த ராசி அன்பர்களுக்கு மணமகனோ மணமகளோ கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் புதுசாக எடுக்கணும்னு நினச்சா எடுத்துக்கங்க, கண்டிப்பாக எடுத்துருங்க. இந்த வருஷத்தில் இந்த பழைய வண்டி கஷ்டப்பட்டு ரிப்பேர் ஆன வண்டியெல்லாம் தயவு செஞ்சு ஓட்டிக்காதீங்க. வண்டியை வந்து மராமரத்து பண்ணி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணி வச்சுங்க. அது பல விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். இல்லை அஷ்டம சனி இருக்குது வண்டி வாங்க வேணாம்னு சொல்லி ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருன்னா தயவு செஞ்சு வேண்டாம். ஏன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற வண்டியை நீங்கள் மாற்றி புது வண்டி வாங்கும்போது உங்களுக்கு அதனால் சில கட்டங்கள் தவிர்க்கப்படும். நல்ல முறையில் நீங்கள் போகிற இடத்துக்கு நேரமாக கரெக்டாக போகலாம், நேரம் இடத்துக்கு கரெக்டாக வரலாம். உங்களுக்கு எந்த வித தடங்களும் இல்லை. ஏன்னா வண்டி சரியில்லாமல் இருந்து அதுவும் ஒரு கஷ்டத்தை நீங்கள் உருவாக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அது காராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இந்த தொழில் வாகன தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கண்டிப்பாக சாலை விதிகளை மதித்து வண்டி ஓட்டுங்க. எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் ஒரு நார்மலுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் தான் உங்களுடைய வேகத்தையும் சுறுசுறுப்பையும் காட்டலாம். ஏன்னா ரிஷபராசிக்கு எப்போவுமே வேகம் கண்டிப்பாக ஆபத்தை கொடுக்கக்கூடியது. ரிஷபராசிக்கு விவேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடியது. சுறுசுறுப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களாக வாலின்ற அதெல்லாம் நீங்கள் உருவாக்கக்கூடாது. உங்களுக்கு சுடுதண்ணி ஒரு குறிப்பிட்ட பாரன்ஹீட்டுக்கு மேலே தொட்டால் உங்களுக்கு சுடுங்கிறது உங்கள் உடம்புக்கு ஆகாதுங்கிறது கண்டிப்பாக இயற்கையான ஒன்று. நீங்கள் வேணும்னே வெய்ய காலத்தில் நான் சுடுதண்ணி தான் குளிப்பேன்னு குளிச்சிங்கன்னா அது வந்து உங்களுடைய உடலை சில ப்ராப்ளத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். அந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன். உங்களுடைய இயற்கைக்கு மாறாக நீங்கள் எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிறது சொல்கிறது. நீங்கள் எப்படிப்பட்டவனாலும் வந்து பாருங்கள், உங்களுக்கு சந்திரன் உச்சம், குளிர்ச்சி உங்கள் உடம்பு. மேஷராசிக்கு எப்படி வெப்பமோ அந்த மாதிரி ரிஷபராசிக்கு குளிர்ச்சி. சுக்கிரன் நீங்கள் வெறும் மூஞ்சிகைகள் அலமிட்டு பவுடர் போட்டு அழகுபடுத்தின்னு கூட போகலாம். உங்களை யாரும் எதுவும் தப்பு சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை சொல்கிறேன். நான் வெந்நீரில் தான் குளிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வெந்நீரில் குளிக்காதீங்க. அது உங்களுடைய உடல் சோர்வை உண்டாக்கிடும். இது ஒரு கஷ்டம். அதே போல் படிப்புன்னா நீங்கள் தயவு செஞ்சு கரெக்டாக அந்த 5 மணிக்கு எல்லாரும் பொதுவாக சொல்கிறது அதுதான். இருந்தாலும் இந்த ராசிக்கு இது கண்டிப்பாக குறிப்பாக இந்த வருஷத்தில், ஏன்னா விகாரத்தை கொடுக்கக்கூடியது. விகாரின்னு அப்படின்னா ஒரு பெண், நல்லா அழகாக இருக்கக்கூடிய பெண், நல்லா தலைமை இருக்கும், தலைவிரி கோலமாக பொட்டெல்லாம் ஒரு மாதிரி கச்சா அம்சன் வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கே ஒரு அழகான பெண், அருவருக்கத்தக்க வகையில் ஒரு மேக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமரில் வந்தால் நீங்கள் எப்படி அதை பார்ப்பீங்க? அந்த மாதிரி நினச்சிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வம் அந்த வருஷத்தினுடைய நாமகரணம் அதுதான். அதனால் அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களை விகாரப்படுத்தும். அக்னி நட்சத்திரத்தில் தயவு செஞ்சு ஜாக்கிரதையாயிருங்க. ஆவணி மாதம் உங்களுக்கு மீதியெல்லாம் மாத பலனில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் கண்டிப்பாக நல்ல முறையில் நடக்கும். அதாவது 25 27 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த திருமணமான கணவன் மனைவிகள் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்யோன்யங்கிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே 2 வருஷமாக இருக்கிற கஷ்டம் இந்த வருஷத்தில் மட்டுப்படாது, அப்படியே இருக்கும். அது தீராது, தீரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகாது. அதனால் அனுசரித்து எந்த புது பிரச்சனையும் உருவாக்காமல் ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தில் 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் நல்ல வலுவாக இருந்தால், உங்களுக்கு குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா அந்த குழந்தைகளுடைய ஜாதகப்படி நீங்கள் பிரிஞ்சிருந்தால் கூட, இல்லை உங்களுடைய ஜாதகப்படி பிரிஞ்சிருந்தால் கூட, யாராவது வெளிவட்டார பழக்க வழக்கங்களை வைத்து உங்களுடைய குடும்பத்தார்களை வைத்து சமரசம் செய்வது மிக மிக நன்று. சமரசம் செய்யும் பொழுது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் என்ன காரணத்தினால் அந்த பிரிவினையில் இருக்கீங்களோ, ஆண் பெண்கள் பிரிவினையில் இருக்கீங்களோ, அவங்க அந்த காரணத்தை விட்டுறணும். ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கணும். என்ன, இப்போது ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிற மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறார். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போகிற மனைவியாக இருந்தார். இவருக்கு அது பிடிக்கல, கணவருக்கு பிடிக்கல. கணவர் ரிஷபராசி, அவருக்கு பிடிக்கல. அவர் என்ன பண்ணுவார், சண்டை போட்டு ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, அவருடைய மனைவி. அப்போ இவர் அப்படியே விட்டுருவாரா? இவர் அந்த தவறை அடுத்த நாளே கண்டிப்பாக உணர்ந்திருப்பார், போய் கூப்பிடுவார். இல்லை இல்லை நீங்கள் திட்டுறீங்க, நான் வரல அப்படின்னு அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதை விட்டு கொடுத்துடணும். இல்லை இல்லை இனிமேல் நான் கண்டிப்பாக சண்டை போட மாட்டேன், நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போது அவங்க புதுசாக ஒரு சில கிளைகளை உருவாக்குவாங்க. இல்லை நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க அத்தனை நாளாக அந்த கஷ்டத்தை அவங்கக்கிட்ட வந்து சில கட்டங்களாக நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லைங்க வீடு சரியில்லை, வீடு மாற்றினா வரேன். இல்லைங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சரியில்லை, அதனால் வீடு மாற்றினா வரேன். வீட்டில் வந்து கண்ணாடி வச்சுக்கிற இடம் சரியில்லை, கண்ணாடி மாற்றினா வரேன். அப்போ ஏதோ ஒரு காரணம் அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக உங்களை குற்றவாளி ஆக்கக்கூடிய காரணங்கள் இருந்தால் அந்த காரணத்தை நீங்கள் கண்டறிந்து அதை சரி பண்ணுங்கள். நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இந்த மாதிரி பல காரணங்கள் பல குடும்பங்களில் இருக்குது. இதே ரிஷபராசி மனைவியாக இருந்ததுன்னா, பெண்களாக இருந்தால் நீங்கள் தேவையில்லாமல் குடும்பத்தார் உறவு முறையில் ஏதாவது சண்டை போட்டிருந்தீங்கன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கணவனுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்க, யார் வேணால் கெட்டவங்களாக இருக்கட்டும், உங்களை கேவலமாக பேசட்டும், இல்லை உங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கட்டும், நீங்கள் அவர்களை வழிக்கு போகாமல் நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அம்மா விட்டுட்டு வந்தால் தான் நான் உங்கள் கூட மனத்துவேன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களால உங்களுக்கு தொந்தரவு இருந்தால் தான். இது கணவன் மனைவி உறவுக்கு இந்த வருஷத்தினுடைய பலனாக நான் சொல்கிறேன். அதனால் முடிந்தவரை விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடியது நல்லது. இதுக்கு மேலே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்த்து நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கும் திருமண வாழ்க்கைன்னு. அந்த திருமண வாழ்க்கையை நீங்கள் வந்து அந்த கட்டங்களை பார்க்கணும். நவ அம்சம் அதை பார்த்து அதில் என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கை வழிமுறை அதில் இருக்குது. அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கணவன் மனைவி உறவு பலப்படுவது நல்லது.
தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ நாளாக கஷ்டத்தை இந்த 2 வருஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு இன்னும் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு மாறுதல் வருது, சொல்யூஷன் வருதுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சுருங்க. இந்த விஷயத்துலேருந்து விடுபட்டுடலாம். அதாவது ஒரு இடம் இருக்குது, நிறைய தண்ணி போகிற இடம், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். வெள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி போகிற இடம். அது பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வேல்யூ இல்லாத இடமா இருக்கும். அந்த வேல்யூ இல்லாத நேரத்தில் அதை வாங்கிட்டு போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை சரி பண்ண முன்னாடி ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா அந்த இடம் ரொம்ப பெரிய டவுன் ஆகிடும், நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் வாங்கும்போது கம்மியாக வாங்கியிருப்பீங்க, அப்போ நீங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆகிடும். இது மார்க்கெட்டு நிலவரம். அந்த விஷயத்துக்கு நான் இல்லை. பொதுவாக எது விலை, அதாவது மதிப்பு கம்மியாக இருக்கிறத நீங்கள் வந்து தேடி சென்றீர்களானால் பின்னால் அது மதிப்பு கூடுங்கிற மாதிரி கணக்கு. அதை வச்சு தான் சொல்கிறேன். உத்தியோகம் உங்களுக்கு சரியில்லைன்னா பின்னாடி அந்த உத்தியோகமே உங்களுக்கு பெரிய ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் அதை விட்டுட்டு வரணும்னு நினைக்காதீங்க. அதில் கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாறுதலை தேடிக்கிங்க. இல்லை உங்களுக்கு வேலை வேறு இடத்துக்கு போகணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு உண்டானது பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இருந்தாலும் அதே கஷ்டம்தான், புதுசாக போகிற இடத்துல இருந்தாலும் அதே கஷ்டம்தான். உங்களுக்கு ஒன்றும் பெரிய மாற்றங்கள்லாம் வராது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தர் இருக்கான்னு வச்சுங்க, புதுசாக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அதே 50,000 சம்பளம் கிடைக்குதுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இதை விட வேறு மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் ஒரு வருடத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் அடுத்த வருஷம் சித்திரை வைகாசி மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதாவது 2020 5வது மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உத்தியோக விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. மாறுதல் தேவைப்பட்டால் மாறிக்கிங்க. உத்தியோகம் அதாவது இடம் விட்டு இடம் தேவைப்பட்டால் மாறிக்கிங்க. ஊர் விட்டு ஊர் வரணும்னா தயவு செஞ்சு மாறிக்கிங்க. புதிய வாய்ப்பு, புதிய நண்பர்கள், புதிய வேலை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்துங்க. குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம், புத்திர பாக்கியம், புத்திர தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை தவிர திருமணமான அன்பர்களுக்கு இந்த வருஷம் அதிலெல்லாம் எந்த கஷ்டமும் இருக்காது, கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கும். ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மகவு உருவாகக்கூடிய நேரம் இது. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருங்க. அதிகமாக ஸ்பீடு, அதிகமான வேகத்தில் எதுவுமே செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவையில்லை. நான் சொல்கிறது கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷத்தில் இருக்கிறவங்க, குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் முன்னுரையிலேயே சொல்லியிருக்கேன், இந்த வருஷமானது எல்லா கடவுளையும் வணங்கக்கூடிய வருஷம் அப்படின்னு. அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு எது எதெல்லாம் எந்தெந்த கடவுள்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ, எந்தெந்த கோவில்லாம் போக முடியுதோ அந்தந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போங்க. உங்களுக்கு என்னென்ன பூஜை முறைகள்லாம் தெரியுதோ அந்த பூஜை முறைகள்லாம் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கிறது சின்ன அளவாக மாறிடும். தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர், அதாவது முதல் போட்டு வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சுமாரான வருஷமாக தான் இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். லாபமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கடன் வாங்காதீங்க, எதுக்குமே கடன் வாங்காதீங்க. கடன் வாங்காமல் இருக்கிற தேவைப்படுறதுக்கு மட்டும் அந்த கடனை வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் செய்யுங்க. யார்கிட்டையும் போய் வீணாக போய் மாட்டிக்காதீங்க, ஜாமீன் போட்டுறாதீங்க. பணம் காசு யாருக்கும் நீங்கள் கடன் வாங்கி அடுத்தவங்களுக்கு கடன் கொடுத்துறாதீங்க, இல்லை கை காட்டாதீங்க. இதெல்லாம் இந்த வருஷத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது. வெளியூர் பிரயாணங்கள் போகிறதா இருந்தால் கோவில் விஷயங்களுக்கு சுற்றுலா செல்வது, வெளியூர் பிரயாணம் போகிறது நல்லது. இந்த சுற்றுலா கண்டிப்பாக நீங்கள் இந்த இன்பச் சுற்றுலாலாம் தயவு செஞ்சு போகாதீங்க. கண்டிப்பாக அதில் சில கஷ்டங்கள்லாம் இருக்குது. போகிற இடத்துல போயிட்டு நீங்கள் திரும்ப வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த கடவுளுடைய கையில் தான் உங்களுடைய வந்து உங்களை ஒப்படைக்கணும். உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள். எல்லா தெய்வங்கள் கோவிலுக்கும் போங்க. எதெல்லாம் பக்கத்தில் கோவில் இருக்கோ அதில் போய் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமோ இல்லை வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ இல்லை வாரத்தில் 1 நாளோ தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளர்க ரிஷபராசி என்பர்கள்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.